ஹலோ, பூஜை ரூம் க்ளீன் பண்ணலாம் வாங்க. நாளைக்கு மூணாம் வெள்ளி இல்லையா, அதனால் நீ பூஜை ரூம் க்ளீன் பண்ணி பூஜை ரூமை எப்படி சீர்படுத்துகிற நேர்த்தியாக வைக்கலாம், பூஜை சாமானுங்க ஃபோட்டோஸ் எல்லாம்னு பார்க்கலாம். நான் இப்போ ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா அடுக்கலாம் வாங்க. இது போல் பழைய கேலண்டர் பேப்பருங்க இருக்குது இல்லையா, பெருசு பெருசாக அதை போட்டுக்கலாம். அப்போ அதை டஸ்ட் ஆகிறத, ரொம்ப டஸ்ட் ஆகிடுது இல்லையா, அதை தடுக்கலாம். போட்டுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் கொண்டு வந்து அடுக்கிடலாம். லைவில் இருக்கிறவங்க லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. க்ளீன் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து மாட்டிக்கலாம். இன்றைக்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சா தான் நாளைக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கெல்லாம் பண்ணது. இப்படி இன்னொரு எக்ஸ்ட்ரா பேப்பர் போட்டுக்கணும்னா ஊதுவத்தி எல்லாம் சொருகணும், இது மேலே விழுந்துடும். அதனால தான். அப்பனே முருகா, எல்லாரையும் நல்ல வழி வச்சு காப்பாற்றுப்பா. நீங்கள் எப்படி பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்க? பூஜை சாமானெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவீங்க?
எங்கள் வீட்டு பிள்ளையார் இவர். இவர் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கார் எங்கிட்ட. ரொம்ப கவலை, மனசில் எதுனா வேதனைன்னா இவர்கிட்ட வந்து சொல்லுவேன் நான். ஹாய், எனக்கு இதில் லைக் பண்ண தெரியாது, கமெண்ட் பண்ண தெரியாதுங்க, சாரி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கேன். என் பொண்ணு இருந்தா அன்றைக்கி லைவ் போட்டால், எனக்கு இன்றைக்கி தெரியல, ஏதோ சும்மா அப்படியே ஜஸ்ட் ட்ரை பண்ண வந்துடுச்சு லைவ். சாரி. ஹாய் சொன்னவங்களுக்கு ஹாய், லைக் போட்டவங்களுக்கு thank you. நிறைய பூஜை ச ஃபோட்டோங்க, சிலைகள் எங்கள் வீட்டில் அதிகம். எந்த கோயிலுக்கு போனாலும் ஒன்று ஒன்று பார்த்து வாங்கிட்டு வந்துடுறது அங்கங்கேருந்து. ரொம்ப விருப்பம். ஹாய், ஹாய், ஹலோ, welcome, வாங்க. நீங்கள் எப்படி பூஜை ரூம் க்ளீன் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பண்ணிவிட்டு காட்டுறேன், நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு காட்டுறேன் பூஜை ரூம். நாளைக்கு மூணாம் வெள்ளி, எல்லாம் பிஸியாக இருப்பீங்களா லேடிஸுங்கெல்லாம்? பூவோட படிக்கிறவங்கெல்லாம் பிஸியாக இருப்பீங்க தானே? நானும் நாளைக்கு பூவோட கரைக்கு படைக்க போகிறேன். அதனால தான் இன்றைக்கி over busy. Hi hi, hello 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 hello. நம்ம வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணுமோ அதே அளவுக்கு பூஜை ரூமே சுத்தமாக வச்சுக்கணும். எப்போ வாரத்தில் ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு விடக்கூடாது. வாரம் வாரம் வியாழக்கிழமை நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்போ தான் ஒரு திருப்தி.
ரெடி ஆயிடுச்சு பூஜை ரூம். இதுதாங்க பூஜை ரூம், என் வீட்டு பூஜை ரூம். இன்னும் பூஜை சாமான் நல்லா கழுவி, குத்து விளக்கு, காமாட்சி விளக்கெல்லாம் இருக்குது இல்லையா, கழுவி நாளைக்கு தான் வைக்கணும். எல்லாம் எடுத்து மேலே இருக்கிறது தெரியலையே. பூஜை ரூம் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, எப்படி பண்ணியிருக்கேன்ட்டுன்னு. ஐ சொன்னவங்க, லைக் போட்டவங்களுக்கு நன்றி. லைவில் வந்தவங்களுக்கு நன்றி. சாரி, எனக்கு தெரியல லைவ் காட்டுறதுக்கு. ம் thank you. லைவை முடிச்சுக்கிறேன். நன்றி.